உன் சிந்தனை அசுத்தமா இருக்கக்கூடாது. சீ போ அப்படின்னு சொல்லக்கூடாது. உன்னை சீன்னு சொன்னா நீ ஆராதிக்கிற உன் தேவன் உடைய நாமம் குலைக்கப்படுகிறது. எத்தனை பேர் நான் சொல்றது புரியுது? நீ கர்த்தருக்கு பயந்துரு. இது ஒரு ஆராதனை பிள்ளைகளே, இது ஒரு ஆராதனை. நீ கணவனா இருக்கிறையா, உன் மனைவி சீன்னு சொல்லக்கூடாது. அப்படிப்பட்டதான கேவலமான வாழ்க்கை உன் வாழ்க்கையா இருக்கக்கூடாது. நீ மனைவியா இருக்கியா, ஸ்தோத்திரம், உன் கணவனா இருப்ப சீ உன்னை பார்க்கவே பிடிக்கல அப்படின்னு சொல்லக்கூடாது. அப்போ எப்படி இருக்கணும்னா உன் ஜீவியம் உன் கணவனார் புகழப்படத்தக்கதா இருக்கணும். உன் மனைவியினுடையதான காரியம், ஆமென் சோதரன், உன் கணவனாருடைய காரியம் புகழத்தக்கதா இருக்க வேணும். எத்தனை பேர் நான் சொல்றது புரியுது? அப்படி சொன்னா ஆமென் கர்த்தருடைய நாம மகிமைப்படுகிறது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? நீ வேலை செய்கிற இடத்துல ஸ்தோத்திரம் தேவன் மகிமைப்படும்படியாக வேலை செய். ஓப்பி அடிக்காத, சும்மா சாக்கு போக்கு சொல்லாத. எஸ்னா எஸ், நோனா நோ. நடிக்காத, மாய்மாலம் பண்ணாத. அது ஆராதனை அல்ல. It's not a worship, it's not a worship. உன் ஜீவியத்தினால நீ அதை உண்மையாய் ஆராதி சொல்லணும். ஸ்தோத்திரம், இவர்கள் கர்த்தருடைய பிள்ளைகள். இந்த வாலிபன் கர்த்தருடைய வாலிபன், இந்த சிறு பிள்ளை கர்த்தருடைய பிள்ளை. உன்னுடைய ஆசீர்வாதம் ஆமென் சும்மா வராது. இதை ஒழுங்கின்படி கர்த்தர் உங்களை நடத்தணும். ஆண்டவர் சொல்றார், நீ ஆமென் ஆராதித்தால் நீ தப்புவிக்கப்படுவ. உன் பேச்சில உன் செயலில நல்ல ஆராதனை இருக்கணும். அப்ப ஆண்டவர் தெளிவாய் நம்மிடத்துல பேசுறார். நான் ஆராதித்தால் நான் தப்புவிக்கப்படுவேன், நான் ஆராதித்தால் நான் விடுதலையாக்கப்படுவேன். சும்மா நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியத்துக்காக இல்லை, நான் ஆராதித்தால் நான் இயேசுவே உண்மையா உண்மையா நிச்சயமா சொல்றேன், கர்த்தர் இறங்கி வருவார், உன்னிடத்துல வருவார், உன்னை வெறுமையாய் விட மாட்டார், உன்னை ஆசீர்வாதமாய் மாற்ற கர்த்தர் போதுமானவர்.